அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். நான் மா நித்ய மகாவீரியானந்தா, நித்யானந்த பீடம், பெங்களூரு ஆதீனத்திலிருந்து பேசுகிறேன். இன்றைய சத்சங் சாமி சொன்னார், நான் என்பது இந்த உடல் கிடையாது, மனித குலத்தை நோக்கிய எனது நோக்கம்தான் நான் என்பது என்று சொன்னார். அதாவது யாராவது என்னைய வந்து ரொம்ப விரும்பினாலோ எனது உடம்பிற்கு அருகில் இருக்கணும், எனக்கு சேவை செய்யணும், என்னைய லவ் பண்ணணும், என்கிட்ட இருந்து இந்த மாதிரி அன்பை செலுத்தணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து நிச்சயமா ஏமாற்றத்துக்கு தான் உள்ளாவாங்க. ஏன்னா நான் என்பது இந்த உடல் கிடையாது, நானே என்னுடைய உடம்பை வந்து நான் நேசிக்கலை, அப்புறம் எங்கிட்ட நீங்க நேசிக்கிறது? நான் நேசிக்கிற நான் என்பதே வந்து மனித குலத்தை நோக்கிய எனது நோக்கம்தான் என்று சொல்கிறார். அப்ப நம்ம வந்து அவரை நோக்கின அன்பு மற்ற விஷயங்கள்லாம் நம்ம பேசுறதெல்லாம் ஒண்ணுமே இல்லாம போயிருச்சு. ஸோ வந்து நம்ம ஒன்ன சதாசிவத்துவ சுவாமிஜியோட வந்து நம்ம ஒன்ன ஒருமைத்தன்மைக்கு நம்ம எப்படி போக முடியும் அப்படின்னு பார்த்தோம்னா, சுவாமிஜியே வந்து சாமி பரமஹம்ச நித்யானந்தர் ஒரு அவதார புருஷர். இந்த பிரபஞ்ச சக்தி வந்து இந்த மாதிரி, அதாவது உயர்வான அந்த நேர்மைத்தன்மையில இருக்கிறவங்க அந்த உயர்வான தர்மத்தை நிலைநாட்டணும், இந்த அதர்மத்தை வென்று தர்மம் வந்து நிலைநாட்டணும் அப்படின்னு அந்த ஏக்கத்தினால பிரபஞ்சத்தை நோக்கி தினந்தோறும் வழிபட்டு வழிபட்டு தர்மம் வந்து ஜெயிக்கணும், தர்மம் வந்து எங்களை காப்பாற்றணும், நிலைநாட்டணும், அதர்மத்தை வெல்லணும் அப்படின்னு சொல்லி ஏங்கின ஏக்கம், அந்த வழிபாடு இதெல்லாம் சேர்ந்து தான் ஒரு அவதார புருஷர் வந்து அவதாரம் எடுக்கிறதுக்கு காரணமாக இருக்கும். அப்பப்போ அவதார புருஷர்கள் வந்துக்கிட்டு தான் இருக்காங்க. நம்ம அந்த அந்த சமயத்தில் இருக்கிற மனிதர்கள் வந்து எந்த அளவுக்கு ஏக்கத்தோட அந்த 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 அவதார புருஷர் வந்து எங்களுக்கு வந்து உதவி பண்ணணும், அந்த தர்மத்தை நிலைநாட்டணும், எங்களுக்கு வந்து அந்த இன்டெகிரிட்டி நேர்மைத்தன்மையோடு நாங்கள் இருக்கிறோம், அதுக்கான சக்திகளை எங்களுக்கு வழங்கணும், அந்த நேர்மைத்தன்மை தர்மத்தை நிலைநாட்டணும், இயற்கையோட தர்மத்தை வந்து அதோட சக்தியை வந்து எல்லாருக்கும் புரிய வைக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் இருக்கிற அந்த எண்ணம் வலிமையாக அதிகமாக இருக்கும்போது தான் அவதார புருஷர்கள் உருவாவாங்க. இப்போ இவர் அவதார புருஷர் இவர் உருவாகி இருக்கிறாரு. நம்மளுக்கு வந்து நம்ம எல்லாரோட இயக்கங்களோட வெளிப்பாடு தான் நான் சொல்கிறேன் விரும்புகிறேன். அதனால் அவர் உருவாகி இருக்கார். நம்ம மேலே இருக்கிற கருணையாலையும் நம்மளோட வழிபாடு ப்ளஸ் அவரோட கருணை இதெல்லாம் சேர்ந்து தான் அவர் நிகழ்ந்திருக்கிறார். இங்கே நம்ம அவர் வந்து கடவுளுங்கிறத நம்மளுக்கு நிரூபிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம கடவுள் தான். நம்மளுக்கு வந்து இந்த துன்பங்கள் அதர்மத்தினால நம்ம துன்பம் அடைய தேவையே இல்லை. நம்ம பரிபூரண ஆனந்தத்தில் இருக்கிற ஒரு சதாசிவா ஒவ்வொருத்தவங்களும் அப்படிங்கிறத நம்மளுக்கு புரிய வச்சு நம்மளை அந்த ஆனந்த நிலையில வாழ வைக்கிறதுக்கு தான் அவதார புருஷர் வந்திருக்காரு, அவர் வந்திருக்காரு. ஸோ நம்ம எல்லாருமே வந்து அங்கே அவர்கிட்ட வந்து நம்ம அதை இந்த அருமையான ஒரு இதெல்லாம் நிகழ்றதுக்கு அடுத்து மறுபடியும் எப்போ அவதார புருஷர்கள் வந்து பிறப்பாங்கங்கிறத நம்மளால் ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. அவர் பிறந்திருக்கிற அவங்க வந்திருக்கும் போது நம்ம போய் அதை வந்து பயன்படுத்திக்கிறோம். நம்மளோட எல்லா வாழ்க்கையில் உயர்வான வாழ்க்கை முறையை வாழ்ந்து உயர்வான நிலையை அடையிறதுக்கு எதுக்காக நம்ம பிறந்திருக்கோமோ அதை அடையிறதுக்கு இதை விட சிறந்த வாய்ப்பு நம்மளுக்கெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது. அவர் பிறந்திருக்கும் போது நம்ம பிறந்திருக்கிறது உடல் எடுத்து மனித உடல் எடுத்து பிறந்திருக்கிறதே பெரிய ஒரு அதிசயம். இதில் வந்து ஒன்னஸ் அப்படிங்கிறது என்னதுன்னா நம்ம ஒன்றுபடுதல், பிரபஞ்ச சக்தியோட ஒன்றுபடுதல். அதாவது சாமியோட உருவத்தை நினைச்சு ஒன்றுபடுதல் கிடையாது, சாமியை நினைச்சு அந்த உருவத்தை நினைச்சு அன்பு செலுத்தி ஒன்றுபடுதல் கிடையாது. சாமி என்ன சொல்றாருன்னா, என்னுடைய நோக்கம் வந்து மனிதர் குலத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தவங்களுமே சதாசிவ நிலையை அடைந்து பரிபூர்ணாந்த ஆனந்த நிலையை வெளிப்படுத்தி சதாசிவ சக்திகளை வெளிப்படுத்தி சதாசிவனாவே ஆகணும், அதுதான் எனது நோக்கம், அதுதான் நான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. யாரெல்லாம் அந்த நோக்கத்துல ஈடுபாடோட இருக்கிறாங்களோ அவங்கெல்லாம் ஒன்னஸ் ஒருமை, என்னோட ஒருமைத்தன்மையில இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. என்னோட உடலையோ இன்னும் எனக்கு பக்கத்துல இருந்து எனக்கு சேவை செய்யறதோ ஒருமைத்தன்மை கிடையாது. என்னுடைய உருவத்தை நினைச்சு அவங்க ஒரு ஒன்னஸ்க்கு வரணும்னு நினைச்சாங்கன்னா அது வந்து அவங்களுக்கு ஏமாற்றம் தான் நிகழும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நம்ம ஒவ்வொருத்தவங்களுமே நம்மளும் சதாசிவ நிலையை அடைந்து மற்றவங்களும் சதாசிவ நிலையை அடைய உதவி செஞ்சோம்னா சாமியோட ஒருமைத்தன்மையில இருக்கிறோம்னு அர்த்தம். நன்றி, வணக்கம்.